அனைவருக்கும் இனிய வணக்கம். மக்களுக்கு வானத்தில் இருந்து விழும் சிறுகோள்கள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட தினம்தான் சர்வதேச சிறுகோள்கள் தினம், இன்டர்நேஷனல் Asteroid Day. ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ரஷ்யாவில் உள்ள ஒரு தூரத்து பிரதேசத்தில் நெருப்பு பந்து ஒன்று காலை வேளை வானில் கடந்தது. ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு வானில் மிகப்பெரிய வெடிப்பு ஒன்று ஏற்பட்டு டோக்கியோ நகரத்தின் அளவு கொண்ட காட்டு பிரதேசத்தை அழித்தது. இதில் எண்பது மில்லியன் மரங்கள் தரைமட்டமாகின. பூமி நடுங்கியது. ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்தன. அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த நகரத்தில் மக்கள் இந்த வெடிப்பின் உக்கிரத்தையும் வெப்பத்தையும் உணர்ந்தனர். நல்ல வேளையாக இந்த வெடிப்பு நிகழ்ந்த பிரதேசம் மக்கள் யாரும் வாழாத காட்டு பகுதியாகும். அதனால் ஒருவரும் இறந்ததாக எந்த தகவலும் இல்லை. இந்த வெடிப்பு சம்பவம் தற்போது துங்சுகா நிகழ்வு என அழைக்கப்படுகிறது. இது நீல திமிங்கலத்தை போன்ற இரு மடங்கு பெரிதான ஒரு சிறுகோள் ஒன்றினால் ஏற்பட்டது. இந்த சிறுகோள் பூமியின் மேற்பரப்பிற்கு பத்து கிலோமீட்டர் உயரத்தில் வெடித்தது. நூத்தி பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இந்த நிகழ்வு இடம்பெற்ற போது எம்மால் இப்படியான ஒரு நிகழ்வை எதிர்வு கூறும் முறைகள் எதுவும் இருந்திருக்கவில்லை. ஆனால் இன்று சிறுகோள்கள் கண்டறிவும் அவதானிக்கவும் பல செயல் திட்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு வருடமும் ஜூன் முப்பதில் துங்சுகா நிகழ்வின் ஞாபகார்த்தமாக மக்கள் இத்தினத்தை சர்வதேச சிறுகோள் தினமாக கொண்டாடுகின்றனர். பொதுமக்களிடமும் சிறுகோள்களை பற்றிய பரப்புரை செய்ய ஜூன் முப்பதாம் நாளை பன்னாட்டு சிறுகோள் நாளாக ஐக்கிய அமெரிக்கா அறிவித்தது. இந்த நாளில் மக்களுக்கு சிறுகோள் பற்றிய விழிப்புணர்வும் அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த பிரபஞ்ச ஆபத்திலிருந்து எம்மை எப்படி காத்து கொள்ளலாம் என்றும் விவாதிக்கிறார்கள். துங்ஸ்கா நிகழ்வை விட பெரிய சிறுகோள் எமது பூமியில் மோதியுள்ளன. அறுபத்தாறு பில்லியன் வருடங்களுக்கு முன்னர் சிக்லக் எனும் சிறுகோள் பெரும்பான்மையான டைனோசர்களை பூமியிலிருந்து அழித்தது. என்பது சூரிய குடும்பத்தின் உட்புற பகுதியில் சூரியனை சுற்றி வரும் கோள், வட்டமயமாக கோள்களிலும் மிக சிறியன ஆகியவை. வால்வெள்ளியின் பன்மை ஏதும் இல்லாத சூரிய குடும்ப உருவாக்கத்தின் போது கோள்களுக்குள் சேர்த்து கொள்ளப்படாத முற்கோளாக வட்டின் புரோட்டோபிளானட்டரி டிஸ்க் எச்சங்களாக வான்பொருட்களே இந்த சிறுகோள்கள் ஆகும். இவற்றில் பெரியனவும் கோளின் சிறியனவாகவும் அமையும் வான்பொருட்கள் கோள் போன்றவை என பொருள்படும் கோள் போலிகள் என அழைக்கப்படுகின்றன. மிக பெரும்பான்மையான சிறுகோள்கள் சிறுகோள் பட்டை அஸ்ட்ராய்டு பெல்ட் பகுதியில் காணப்படுகின்றன. இவை செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில் நீள்வட்ட வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. சில சிறுகோள்களுக்கு சிறுகோள் நிலாக்களும் அமைவது உண்டு. சூரிய குடும்பத்தின் வெளிப்புற பகுதியில் உள்ள சிறுகோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவற்றின் மேற்பரப்புகள் வால்வெள்ளியைப் போல ஆவியாகும் தன்மையோடு அமைந்திருந்ததால் இவை சிறுகோள் பட்டையில் உள்ள சிறுகோளிலிருந்து பிரித்து உணரப்படுகின்றன. சிறுகோளுக்கான கணம் தெளிவாக இல்லை. வியாழனின் அரை பேரச்சு, அதாவது செமி மேஜர் ஆக்சிஸ் அப்பால் உள்ள பனிக்கட்டிலான சிறுகோள்கள் வால்வெள்ளிகள், சென்டார்கள் அல்லது நெப்டியூனுக்கு அப்பால் உள்ள பொருட்கள் ஆகும். விண்கற்கள், கோளிடை வெளியிலுள்ள திண்ம பொருட்கள் ஆகியவை சிறுகோள்களிலும் குறிப்பிடத்தக்க அளவு சிறியவை. ஒரு கிலோமீட்டருக்கும் மிக சிறிய விட்டம் உள்ளவையாகும். விண்கற்கள் பொதுவாக பாறை அளவு அல்லது அதனினும் சிறியவை. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு வானில் பல நுண்ணிய பொருட்கள் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் நடுவில் உள்ள வட்டவணையில் சூரியனை சுற்றி வருவதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அவை சூரியனை சுற்றுவதால் அவற்றை கோளாகத்தான் மதிக்க வேண்டும். ஆனால் அவை மிக மிகச் சிறியவை. இந்த பொருட்கள் புள்ளியாக தெரிகின்றன. அவை விண்மீன்களைப் போல புள்ளி புள்ளியாக தெரிகின்றன. அதனால் அவற்றுக்கு விண்மீன்களைப் போல வடிவம் உள்ளவை என்று பொருள்படும் அஸ்ட்ராய்டு என்ற பெயர் இடப்பட்டது. ஆனால் சில அறிவியலாளர்கள் கோள்களை ஒத்தவை என்ற பொருள்படுகின்ற பிளானட்டாய்டு என்ற பெயரையும் பயன்படுத்துகிறார்கள். இவை சில வேளைகளில் பூமியின் வளிமண்டலத்தில் புகுந்து விடுவதுண்டு. அவை காற்றுடன் உராய்ந்து சூடாகி எரிந்துவிடும். அவற்றை விண்கொல்லிகள் மெட்ராய்டு என்கிறார்கள். சில விண்கொல்லிகள் முழுவதும் எரிந்து விடாமல் அவற்றின் ஒரு பகுதி தரையில் வந்து விழுவதுண்டு. அவற்றை விண்தாது மெட்ராய்டு என்று அழைப்பார். அது பூமியின் வளிமண்டலத்தில் நுழையாமல் விண்வெளியிலே இருந்தால் அதை விண்கல் என குறிப்பிடுகிறோம். பெரும்பாலான சிறுகோள்கள் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் அமைந்த வட்டவணையில்தான் வியாழனை சுற்றி வருகின்றன. புவியண்மை வட்டவணை சிறுகோள்கள் உட்பட வேறு வட்டவணை குடும்ப சிறுகோள்களும் கணிசமான எண்ணிக்கையில் நிகழ்கின்றன நிகழ்கின்ற நிலவுகின்றன. இவை அவற்றின் உமிழ்வு கதிர்வீச்சு பான்மையை வைத்து பின்வரும் மூன்று முதன்மை குழுக்களாக பகுப்பாயப்படுகின்றன. சி வகை, எம் வகை, எஸ் வகை. சி வகை கரிமம் சேர்ந்ததாகும். எம் வகை பொன்மம் உலோகம் சேர்ந்ததாகும். எஸ் வகை சிலிகேட் கல் சேர்ந்ததாகும். இவற்றின் அளவுகள் பெரிதும் வேறுபடுகின்றன. இவற்றில் ஆயிரம் கிலோமீட்டர் அளவு குறுக்களவு அமைந்தவையும் ஒன்று. இவை விண்கற்களிலிருந்து வால்வெளியிலிருந்தும் வேறுபடுகின்றன. வால்வெளியில் ஏபி ஏபி கூறுகள் பனிக்கட்டியும் தூசும் ஆகும். ஆனால் சிறுகோள்களின் உட்கூறுகள் கனிமங்களாலும் பாறைகளாலும் ஆனவை.
மேலும் சிறுகோள்கள் சூரியனுக்கு அருகாமையில் உருவாகின. எனவே இவற்றிற்கு வால்வெள்ளியில் உள்ளதைப் போல் பனிக்கட்டிகள் அமைவதில்லை. சிறுகோள்களும் விண்மீன் கற்களும் அளவில் மட்டுமே வேறுபடுகின்றன. விண்மீன் கற்கள் ஒரு மீட்டருக்கும் சிறியன, ஆனால் சிறுகோள்கள் ஒரு மீட்டரிலும் பெரியவை. கடைசியாக விண்கற்கள் சிறுகோள்கள் பொருட்களையோ வால்வெள்ளி பொருட்களையோ பெற்றிருக்கலாம். நான்கு மட்டுமே ஒளி திறப்பு பரப்பையை கொண்டுள்ளது. எனவே இதை சரியான இருப்பில் உள்ள போது வெற்று கண்ணாலே மிக இருண்ட வானில் பார்க்கலாம். அரிதாக புவி அருகே வரும் சிறுகோள்கள் குறுகிய நேரத்துக்கு வெற்று கண்ணுக்கு புலப்படுவதுண்டு. மார்ச் இரண்டாயிரத்தி பதினாறு வரை சிறுகோள் மையம் ஒன்று புள்ளி மூணு மில்லியன் வான் பொருட்களை உள்புற வெளிப்புற சூரிய குடும்பத்தில் பதிவு செய்துள்ளது. இவற்றில் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பொருட்களுக்கு போதுமான தகவல்கள் கிடைத்து எண்ணிட்டு பெயரிடப்பட்டுள்ளன. இருநூத்தி நாற்பத்தி மூணு இடாவு அதன் நிலவான டாக்டிலும் டாக்டில் தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட சிறுகோளின் நிலவாகும். கியூசெப்பே பியாசி என்னும் வானியலாளர் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டில் முதல் முதலில் சிறுகோள்களை கண்டறிந்தார். அதன் பெயர் சிரேச்சு ஆகும். அதுவே சிறுகோள்களின் மிகவும் பெரியது. இது முதன் முதலில் கோளாக கருதப்பட்டது. ஆனால் இப்போது இது குறுங்கோளாக ட்ரார் பிளானட்டாக கருதப்படுகிறது. வால்வெள்ளியில் சென்டார்கள், சிறிய நெப்டியூன் கடப்பொருட்கள் அடங்க அனைத்து பிற சிறுகோள்களும் இப்போது சிறிய சூரிய குடும்ப பொருளாக வகைப்படுத்தப்படுகின்றன. இதற்கு பின்னர் விண்மீன்கள் போன்ற ஒளிப்புள்ளிகளாக தோன்றும் பிற சிறுகோள் வட்டு அமையாத வான்பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை அவற்றின் தோற்ற இயக்கங்களையும் விண்மீன்களில் இருந்து வேறுபடுத்தப்படுகின்றன. மேக்ஸ் உல்பார் என்பவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னில் முன்னோடியாக குறுங்கோள்களை கண்டுபிடிப்பதற்கும் வளியோட படவியலை அறிமுகப்படுத்தினார். இம்முறையை ஒளிப்படத்தட்டில் குறுங்கோள்களின் இயக்கம் வெண்கீறலாகவும் அமையும். பழைய கட்புல நோக்கீட்டு முறையிலை விட இது குறுங்கோள்களின் கண்டுபிடிப்பு விதத்தை வியப்பூட்டும் வகையில் கூட்டியது. உல்ப் மட்டும் முன்னூற்றி இருபத்தி மூணு புருஷியாவில் தொடங்கி இருநூத்தி நாற்பத்தி எட்டு குறுங்கோள்களை கண்டுபிடித்தார். மேலும் அதுவரையில் ஏறத்தாழ முன்னூறு குறுங்கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. இவற்றுக்கு மேலும் பல இருக்க வாய்ப்பிருந்தாலும் அவை வான் புழுக்கள் என கொண்டு வானியலாளர்கள் அவற்றின் கண்டுபிடிப்பில் ஆர்வம் கொள்ளவில்லை. மேலும் ஒரு நூற்றாண்டு கழித்த பிறகும் சில ஆயிரம் குறுங்கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டு என்னும் பெயரும் இடப்பட்டுள்ளன. குறுங்கோள்களின் கண்டுபிடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை நான்கு பட படிநிலை நிகழ்வுகளால் கண்டறியப்பட்டுள்ளன. முதலில் வானின் ஒரு பகுதி அகல்புல தொலைநோக்கியால் ஒளிப்படங்கள் எடுக்கப்பட்டன. இவை வான் வரைபடங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. இவை ஒரு ஒரு மணி நேர இடைவெளியில் எடுக்கப்பட்டன.
பல நாட்கள் தொடர்ந்து இதுபோல் இரண்டாயிரம் படிநிலைகளே ஒரே வான் பகுதி சார்ந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஒளிப்படங்கள் ஒரு பருதி நோக்கியால் எடு நோக்கப்படுகின்றன. சூரியனை வட்டவணையில் சுற்றி வரும் எந்த ஒரு வான்பொருளும் தொடர்ந்து இரு ஒளிப்படங்களில் சற்றே நகர்ந்திருக்கலாம். பருநோக்கி தொலைநோக்கியால் அந்த வான்பொருளின் தோற்றம் விண்மீன்களின் பின்னணியில் மெல்ல மிதப்பது போல் அமையும். அப்படி நகரும் வான்பொருட்கள் இனங்காணப்படும். பின்னர் அகர் இருப்பு துல்லியமாக இலக்கவியல் நுண்ணோக்கியால் அளக்கப்படும். இந்த வான்பொருளின் இருப்பு விண்மீன் இருப்புகள் சார்ந்து அளக்கப்படும். முதல் மூன்று படிநிலைகள் மட்டுமே குறுங்கோள் கண்டுபிடிப்பை முழுமையாக்கி உறுதிப்படுத்தாது. நோக்கீட்டாளர்கள் ஒஃபர் ஒதுக்கீட்டை மட்டும் கண்டுள்ளனர். இதற்கு தற்காலிகமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டையும் அரை மாத கண்டுபிடிப்பு கடிதத்தையும் இறுதியாக கண்டுபிடிப்பின் வரிசை முறை எண்ணை வைத்து ஒரு பெயரிடு தரப்படும். கடைசி படிநிலை இதன் இருப்புகளை நோக்கிட்டும் நேரமும் சிறுகோள் மையத்துக்கு அனுப்பப்படும். அங்கு ஒற்றை அட்டவணையில் தரப்பு அங்கு ஒற்றை அட்டவணையில் தரப்பட்ட முந்தைய ஒதுக்கீடுகளுடன் ஒப்பிட்டு கணினி நிரல்கள் அவற்றின் எந்த இருப்பில் இந்த புது இருப்பை வைப்பது என்பதை தீர்மானிக்கப்படும். அப்போது இதற்கு ஓர் அட்டவணை எண் தரப்படும். பின்னர் இந்த வான் பொருட்களின் அட்டவணை கணக்கிட்டு இந்த வான் பொருட்களுக்கு பெயரிடும் உரிமை பன்னாட்டு வானியல் ஒன்றிய ஒப்புதலுடன் கண்டுபிடிப்பாளர்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு இந்த நிகழ்வில் பங்கு பெற விருப்பம் இருந்தால் அல்லது சிறுகோள்களை பற்றி மேலும் அறிய ஆர்வம் இருந்தால் சர்வதேச சிறுகோள் தினத்தில் உலகம் முழுவதும் நடைபெறும் சிறுகோள் தின நிகழ்வில் நீங்கள் பார்வையிடலாம், அதில் பங்கேற்கலாம். Tamil Nadu astronomy and science society இந்த சிறுகோள் தினத்தை சிறப்பாக கொண்டாடுகிறது. இதற்காக சிறுகோள் கண்டுபிடிப்பதற்கான பயிற்சியை வழங்குகிறது. நீங்களும் இதில் பங்கு பெற்று பயிற்சி பெறலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய நேர்த்தால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.